மீண்டும் ஒரு முறை கூறுங்கள், பாரத் மாதா கி. மோடியின் தொழில் மகள், நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய எழுபத்தைந்தாவது பிறந்த நாளையொட்டி கோவை மாநகர் மாவட்டம் எப்படி பிரதமர் மோடி அவர்கள் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் சுயமரியாதையோடு கௌரவத்தோடு சுதந்திரமாக அவர்களுடைய சொந்த காலிலே நின்று அவர்களுடைய வாழ்க்கைக்கு அவர்கள் எப்படி உறுதுணையாக இருந்து முன்னேற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறாரோ அவருக்கு மிகச்சிறந்த பரிதனா பிறந்த நாள் பரிசு கோவை மாநகர் மாவட்டம் இன்று ஏற்பாடு செய்திருக்கின்ற மோடியின் தொழில் மகள். எல்லா பெண்களுக்கும் மனசுக்குள்ள வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது நம்ம சொந்தமா காலில் நின்று சுயமாக சம்பாதித்து நம்ம குடும்பத்துல நம்முடைய செலவுகளை பார்க்கறத மட்டும் இல்ல, நம்முடைய குழந்தைகளுடைய நலன், வீட்டில் இருக்கின்ற வயதானவர்களுடைய நலன் என்று நம்ம கையிலிருந்து காசை செலவு பண்ணணும் அப்படிங்கும் போது அந்த மனசுக்குள்ள கிடைக்கிற மகிழ்ச்சியே தனி. அந்த மாதிரி இன்று ஒவ்வொரு பூத்திலே இருந்து ஒவ்வொரு பெண்மணியை எடுத்து அவர்களுக்கு எது விருப்பமான தொழில் என்று கண்டுபிடித்து அவர்களுக்கு என்ன உதவி வேண்டும் என்று கேட்டறிந்து இன்று பதினெட்டு வகையான பொருட்களை மாநகர் மாவட்டத்தின் சார்பாக இன்று இந்த பெண்களுக்கு வழங்கியிருக்கிறோம். எவ்வளவு ஒரு சிந்தனையோடு இந்த நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. குறிப்பாக மாநகர் மாவட்டத்தினுடைய தலைவர் திரு ரமேஷ்குமார் அவரோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை கோவை மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய சொந்தங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக குறைந்த காலத்தில் கூப்பிட்ட போது கூட நம்முடைய மத்திய அமைச்சர் திரு பிரகலாத் ஜோஷி அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்காகவே தனியாக இங்க வந்திருக்கிறார். அவருக்கு நம்முடைய நன்றிகள். மாநிலத்தினுடைய தலைவர் அன்பு சகோதரர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் இன்று காலை நாங்கள் இருவரும் கோவில்பட்டியிலே ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டோம். கோவில்பட்டியிலே அங்கிருக்கக்கூடிய தீப்பெட்டி தயாரிப்பாளர்களுடைய சங்கத்தினுடைய நூற்றாண்டு விழா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதிகமாக பெண்கள் வேலை செய்கின்ற தீப்பெட்டி தொழிலுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உதவி செய்ததற்காக இன்று நம்முடைய அமைச்சருக்கு அங்கு பாராட்டு விழா, அதிலேயும் கலந்து கொண்டு இன்று மாலை நிச்சயமாக இந்த கோயம்புத்தூர் நிகழ்ச்சி இனிமேல் தள்ளி போடக்கூடாது, நாம் அதை முடிச்சே இன்னைக்கு வந்து நாம் அதை கலந்துக்கணும் அப்படின்னு காலையில் அதை முடித்து கொண்டு இங்கு நாங்கள் வருவதற்கு சற்று தாமதமாகிவிட்டது. அன்பு தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் கோவை மாவட்டத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையிலே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முன்னாள் கவர்னர், முன்னாள் மாநில தலைவர் அன்பு சகோதரி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், அரசியலில் இருக்கின்ற பெண்களுக்கெல்லாம் இன்று தமிழகத்திலே ஒரு ஒரு பத்து பெண் தலைவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அதில் முக்கியமான பெண் தலைவர், ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். கவர்னர் பொறுப்பை விட்டுவிட்டு கூட மக்களுக்காக பணி செய்ய வேண்டும் என மீண்டும் ஒரு தீவிர அரசியலுக்காக வந்திருக்கிறார். அவரும் இந்த நேரத்தில் இந்த பெண்களுக்கான நிகழ்விலே கலந்து கொண்டிருப்பது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. அவருக்கும் நன்றி. மற்றும் தமிழகத்தினுடைய பொறுப்பாளர் அரவிந்த் மேனன்ஜி அவர்கள் எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் அதற்கு முழு ஒத்துழைப்பினை கொடுத்து அதற்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய அன்பு சகோதரர். நம்மளுக்கு பக்கத்துல கேரளாவில் இருக்கிறதால கோயம்புத்தூருக்கு எப்பவுமே அவருக்கு நெருக்கம் ஜாஸ்தி. அவரோடு இன்று முன்வரிசையில் அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகளுக்கும், மூத்த தலைவர்களுக்கும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், இங்கு கூட்டணி கட்சியிலிருந்து வந்து உரையாற்றி சென்றிருக்கக்கூடிய அன்பு சகோதரர்கள் திரு அம்மன் அர்ஜுன் அவர்களுக்கும், ஜெயராமன் அவர்களுக்கும், இந்திய ஜனநாயக கட்சியிலிருந்து வந்திருக்கக்கூடிய லீமா ரோஸ் மார்டின் அவர்களுக்கும், எல்லாவற்றிற்கும் மேலாக அன்பு சகோதரிகளை, நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த பொருளின் வாயிலாக உங்கள் குடும்பத்திற்கும் உங்களுக்கும் ஒரு முன்னேற்றத்திற்கு எப்படி இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்த போகிறீர்கள் என்பதுதான் முக்கியம். அதனால் இங்கு வந்து இந்த பொருளை பெற்று அதன் வாயிலாக உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்ற நீங்கள் உங்களுடைய குடும்பத்திற்கு உதவி செய்ய இருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொண்டு, நேரமின்மை காரணமாக ஒரே ஒரு தகவலை மட்டும் உங்களுடன் சொல்லிச் செல்லலாம் என்றிருக்கிறேன். பிரதமர் மோடி அவர்களுடைய அத்தனை திட்டங்களையும் எடுத்து பார்த்து கொண்டால் அதில் பெண்களுடைய முன்னேற்றம், பெண்களுக்கான அதிகாரம் என்பதுதான் எல்லா திட்டங்களிலேயும் ஒரு அடிப்படை நோக்கமாக இருக்கிறது. இன்று நாடு முழுவதும் பத்து கோடி பெண்களுக்கு கழிப்பிட வசதி என்றால் அதில் முக்கியமாக கழிப்பிடம் அப்படிங்கிறது வீட்டுக்கு பொதுவானது, ஆனால் அது பெண்களுடைய கௌரவத்திற்கான ஒரு பரிசாக நாம் பார்க்க வேண்டும். அனைவருக்கும் வங்கி கணக்கு திட்டம் அதிகமாக பலன் பெற்றிருப்பது பெண்கள். இலவச கேஸ் இணைப்பு பத்து கோடி பெண்கள், திரும்பவும் பார்த்தீங்கன்னா அதிகமா பலன் அடைந்திருக்கிறது பெண்கள் தான். ஒவ்வொரு திட்டத்தையும் எடுத்துக்கொண்டால் பிரதமர் மோடி அவர்களுடைய அத்தனை திட்டங்களிலேயும் அதிகமாக பலனடைந்து கொண்டிருப்பது பெண்கள். ஏன் தெரியுமா? கொரோனா காலத்துல கூட பிரதமர் மோடி அவர்கள் எல்லாத்துக்கும் பேங்க்ல வந்து பணம் அனுப்பிச்சாரு. அப்படி அனுப்பும் போது கூட பெண்கள் வங்கி கணக்கில் தான் பிரதமர் மோடி பணம் அனுப்பினாரே தவிர அது எல்லாத்துக்கும் அனுப்பல. அப்ப கூட கேட்டாங்க, என்னங்க ஒன்லி பெண்களுக்கான? ஆமா, ஏனென்றால் பெண்கள் கையில் கொடுக்கின்ற ஒவ்வொரு பைசாவும் அவர்களுடைய குடும்பத்திற்காக செலவழிக்கப்படுகிறது. அதனால் பெண்கள் கையில் பொருளாதாரம் என்பதுதான் பிரதமர் மோடி அவர்களுடைய தீவிர லட்சியமாக வைத்துக் கொண்டிருக்கிறார். அதனால இன்னைக்கு உங்ககிட்ட பொருள் கொடுத்திருக்கோம், தையல் மிஷினோ இல்லை கோதுமை அரைக்கிற மிஷினோ இல்லை டீ கேனோ இந்த மாதிரி இங்கே வச்சிருக்கிற பொருள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாம் அதை செய்யறதுக்கு ஒரு முதலீடு வேண்டும் என்றால் கூட யாரும் தயங்க வேண்டாம். பிரதம மந்திரி வேலை வாய்ப்பு திட்டம், Prime Minister Employment Generation Programme, சிட்டிக்குள்ள இருந்து தொழில் பண்றவங்களுக்கு இருபத்தைந்து சதவிகித மானியத்திலே வங்கி கடன், கிராமப்புறத்தில் இருப்பவர்களுக்கு முப்பத்தைந்து சதவிகிதம் வரைக்கும் மானியத்தோடு கடன். முத்ரா கடன் உதவி திட்டம், எந்த கொலாட்ரலும் வேண்டாம், ஐம்பதாயிரத்துல இருந்து பத்து லட்சம் வரைக்கும் கடன் உதவி. ஸ்டாண்ட் அப் ஸ்டார்ட் அப் திட்டங்கள், பெண்களுக்காகவே வங்கிகளுடைய கடன் உதவி திட்டம். இன்னும் சுயஉதவி குழு பெண்களுக்கு இருபது லட்சம் ரூபாய் வரை வித்தவுட் கொலாட்ரல் செல்ஃப் ஹெல்ப் குரூப்புக்கான லோன். இத்தனை விஷயங்கள் மோடி அவர்கள் நம்மளுக்காக வச்சிருக்கார். அதனால இந்த பொருளை வாங்கி கொண்டு போய் வச்சோமா, இதுல இருந்து இன்னும் கொஞ்சம் முதலீடு வேணும், நான் இன்னும் கொஞ்சம் நல்ல தொழில் பண்ணணும்னு சொன்னா இத்தனை திட்டங்களிலேயும் நீங்கள் பலன் பெறுவதற்காக, உங்களுக்கு உதவுவதற்காக கோவையில் இருக்கக்கூடிய அத்தனை பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களும் தலைவர்களும் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எந்த தயக்கமும் இன்றி எந்த உதவி வேண்டும் என்றாலும் என்னுடைய சட்டமன்ற அலுவலகத்திற்கோ அல்லது கோவை மாநகர் மாவட்டத்தினுடைய கட்சி அலுவலகத்திற்கோ நீங்கள் எப்போதும் வரலாம். இந்த கோரிக்கையை உங்கள் முன்பாக வைத்து இவ்வளவு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை இங்கு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கோவை மாநகர் மாவட்டத்தினுடைய தலைவர் உள்ளிட்ட அத்தனை நிர்வாகிகளுக்கும், இதற்கு உதவி செய்கின்ற அத்தனை முன்னாள் நிர்வாகிகள் மற்றும் இப்போது பொறுப்பில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.